வணக்கம். இன்னைக்கு நாம குறுந்தொகையோட 25வது பாடல் பார்க்க போகிறோம். இந்த கால் சதத்தை கொண்டாடுற மாதிரி ஒரு அற்புதமான பாடல் இன்னைக்கு குறிஞ்சி திணையில் அமைஞ்சது. எழுதியவர் குறிஞ்சி திணை ஸ்பெஷலிஸ்டான கபிலர். குறுந்தொகையோட மிகச்சிறந்த பாடல்களை பட்டியல் போட்டால் அதில் இடம்பெறக்கூடிய ஒரு அருமையான பாடல் இது. முதல்ல பாடலுக்கான சூழ்நிலையை பார்ப்போம். ஒரு காதலனும் காதலியும் சந்திக்கிறார்கள், கலந்து பழகுகிறார்கள். உன்னை திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னு அவளுக்கு அவன் வாக்குத்தலம். ஆனால் அந்த வாக்கு தந்து ரொம்ப நாள் ஆகியும் அவன் அவளை பெண் கேட்டு வரலை, திருமணம் செஞ்சுக்கல. இதனால் வருந்திய காதலி தன்னுடைய தோழியிடம் சொல்வது போல் வருகிற பாட்டு இது. 5 வரிகளை கொண்ட பாடல். ஆனால் இந்த 5 வரிகளுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை நாம் மணிக்கணக்காக பேசலாம். அந்த அளவுக்கு ஒரு ஆழமான செறிவு நிறைந்த ஒரு பாடல். சுருக்கமாக விளக்கத்தையும் ஒரு சில விஷயங்களையும் பார்ப்போம். முதல்ல பாடலை படிக்கிறேன். யாரும் இல்லை தானே கள்வன், தான் அது பொய்ப்பின் யான் எவன் செய்கோ, தினைத்தாள் அன்ன சிறு பசுங்கால ஒழுங்கு நீர் ஆரல் பார்க்கும் குருகும் உண்டு தான் மணந்த ஞான்றே. முதல் வரியிலேயே போட்டு உடைக்கிறா, யாரும் இல்லை அப்படிங்கிறா. யாரும் இல்லைன்னா நானும் அவனும் சந்தித்த போது, அந்த பார்ட் வந்து கடைசி வரியில் இருக்கு. நானும் அவனும் சந்தித்த போது அவன் என்னை திருமணம் செய்து கொண்ட போது அப்படிங்கிறா. அதாவது உடலால் இணைந்த போது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் வச்சுக்கலாம், அல்லது திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னு சொன்ன போதுன்னு வச்சுக்கலாம், அல்லது மனதால் இணைந்த போதுன்னு வச்சுக்கலாம். உங்கள் விருப்பம் அது. அது வந்து உங்கள் கற்பனைக்கு விட்டுறது பாட்டு. அவன் எனக்கு வாக்குறுதி கொடுத்த போது அல்லது என்னுடன் அவன் இணைந்த போது அங்கே யாரும் இல்லை. முதல் வரியிலேயே விஷயம் சொல்லியாச்சு. ஸோ அவன் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வாக்குறுதி கொடுத்த விஷயம் யாருக்கும் தெரியாது, யாரும் இல்லை அப்போங்க. தானே கள்வன் அப்படின்றா. கள்வன்னா கள்ளப்பைய அப்படிங்கிற மாதிரி செல்லமாக சொல்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாம். அல்லது அப்படி சொல்லிவிட்டு பாரு திருட்டு பையன் இன்னைக்கு வரைக்கும் என்ன பெண் கேட்டு வராமல் இருக்கான் அப்படின்னு கோபமாக சொல்கிற மாதிரியும் எடுத்துக்கலாம். அல்லது குணம் மாறிட்டானே அதனால் அவன் கள்வன் அப்படின்னு சொல்கிற மாதிரியும் எடுத்துக்கலாம். அவ சொல்லிடுறா, தானே கள்வன், அவன் ஒரு கள்வன், ஒரு திருடன், ஒரு திருட்டு பயல், சொன்னதை செய்யாதவன், இப்படி ஏதோ ஒன்று நீங்கள் வச்சுக்கலாம். தான் அது பொய்ப்பின் யான் எவன் செய்கோ, அவன் அதை பொய்ப்பின் அப்படின்னா தன்னெஞ்சறிவது பொய்யற்க அப்படின்னு படிச்சிருக்கல. பொய்த்தல் அப்படின்னா பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும்னு வரும் அந்த திருக்குறள்ல. அந்த பொய்த்தல் அப்படின்னா பொய் சொல்லுதல். தான் அது பொய்ப்பின் யான் எவன் செய்கோ, ஒருவேளை அவன் அது அந்த விஷயத்தை பொய்யாக்கி விட்டால், அதாவது என்ன விஷயம்னா வாக்குறுதி, உன்னை திருமணம் செய்து கொள்வேன்னு எனக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை அவன் பொய்யாக்கி விட்டால், பொய்த்து விட்டால், பொய் சொல்லிவிட்டால், உண்மையில் அவன் என்கிட்ட என்னை திருமணம் செஞ்சுக்கணுங்கிற எண்ணமே இல்லாமல் என்கிட்ட பொய் சொல்லியிருந்தான்னா யான் எவன் செய்கோ, என்னால் என்ன செய்ய முடியும்? ஏன்னா அப்போ அங்கே யாருமே இல்லை, சாட்சி இல்லை. நான் யார் முன்னால் போய் இவன் வந்து எனக்கு இப்படி ஒரு வாக்குறுதி கொடுத்தான் அப்படின்னு நிரூபிப்பேன்? அப்போ அங்கே யாருமே இல்லை.
அவன் கள்வனாகிவிட்டான், இப்போது அவன் பொய் சொல்கிறான் அப்படின்னா நான் அப்படி சொல்லவே இல்லைன்னு மறுத்தான்னா நாம் என்ன செய்யறது, நான் என்ன செய்யறது அப்படின்னுட்டு அப்போ அவளுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நான் அங்கே சந்தித்த போது அவன் எனக்கு அப்படி வாக்கு கொடுத்த போது அங்கே யாரோ இருந்தாங்க. யாரும் இல்லைன்னு முதல் வரியில் சொன்னது தப்பு, யாரோ இருந்தாங்கங்க. முதல் வரியில் யாரும் இல்லைன்னு சொன்னது ஒரு விதத்தில் கரெக்டு தான், ஒரு விதத்தில் தப்பு. அதுதான் அடுத்த ரெண்டு பாட்டில் வருது. திணைத்தாள் அன்ன சிறு பசுங்கால, அற்புதமான உவமை. திணைப்பயிர் இருக்கு இல்லையா, அந்த திணைப்பயிரோட அடிப்பகுதியை போல சின்ன பசுமையான கால்களை கொண்ட ஒரு பறவை அங்கே இருந்தது. அது என்ன பறவைன்னா குருகு அப்படிங்கிற பறவை. அது வந்து அஞ்சாவது வரியில வரும். ஒழுகு நீர் ஆரல் பார்க்கும். ஒழுகுனா இப்போ தண்ணி ஒழுகுது அப்படின்னு இப்போ சொல்கிறோம். அந்த ஆற்றுல ஓடி வர்ற தண்ணீரை வந்து ஒழுகு நீர் அப்படின்னு சொல்கிறோம். ஆற்றுல தண்ணி ஓடி வந்துட்டு இருக்கு, ஒழுகு நீர். அதில் ஆரல்ங்கிற வகை மீன் வருதா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கு கொக்கு. கொக்கு வந்து நமக்கு தெரியும், இந்த ஆத்தங்கரையில் நின்றுட்டு மீன் வருதான்னு பார்த்துட்டே இருந்துட்டு லபக்குன்னு மீன் வந்தோன்னே எடுத்து சாப்பிடும். அப்படி ஒரு குருகும் உண்டு தான் மணந்த ஞான்றே. அவன் என்னை திருமணம் செய்துக்கணும்னு சொன்னபோது அந்த ஆற்றங்கரையில் ஒரு குருகு இருந்தது. அந்த குருகு ஆற்று நீரை உற்று பார்த்து கொண்டிருந்தது. மீன் வருமா, ஆரல் மீன் வருமா அப்படின்னு பார்த்து கொண்டிருந்தது. அந்த கொக்கோட கால் வந்து திணைப்பயிரோட அடிபாகம் மாதிரி மென்மையாகவும் பசுமையாகவும் இருந்தது. அப்படி சிறிதாகவும் பசுமையாகவும் இருந்தது. இது சொன்ன உடனே நான் வழக்கம் போல் கூகுள் இமேஜஸ்க்கு போய் திணைப்பயிரோட படத்தை எடுத்து பார்த்தேன். உண்மையிலேயே கொக்கோட கால் பகுதி மாதிரி தான் இருக்குது. ஸோ அவ சொல்கிறா, அங்கே யாரும் இல்லைன்னு சொன்னது ஒரு விதத்தில் கரெக்டு, மனுஷங்க யாரும் இல்லை அவன் எனக்கு வாக்கு கொடுத்த போது. ஆனால் ஒரு பறவை இருந்தது, அந்த பறவை அதை பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதோட பாட்டு முடிஞ்சு போயிடுது. அதுக்கு மேலே அவள் எதுவுமே பேசுறதில்ல. யாரும் இல்லை, அவன் பொய் சொல்கிற கள்வனாகிவிட்டான், அவன் தான் சொன்னதை மறுத்தால் நான் என்ன செய்வேன், அவன் என்னை மணந்து கொள்வதாக சொன்னபோது அங்கே ஒரே ஒரு குருகு மட்டும்தானே இருந்தது அப்படின்னு சொல்லி பாட்டை முடிச்சிடுறான். இதுக்கு மேலே பாக்கி எல்லாம் நம்ம கற்பனை தான். பாட்டு இதோட முடிஞ்சு போச்சு. நீங்கள் இதோட வந்து வீடியோ ஆஃப் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் இதை வச்சு யோசிக்கும் போது நமக்கு பல விஷயங்கள் தெரிய வருது. ஒன்று, அந்த பறவையை ஒரு சாட்சியாக கொள்ள முடியாது. அது வந்து பேசாது, அதுக்கு வந்து புத்தி கிடையாது. ஈவன் கல்யாணம் செஞ்சுக்கிறேன்னு சொன்னாலும் சரி, எனக்கு கமர்கட்டு செஞ்சு கொடுன்னு சொன்னாலும் சரி, அந்த பறவை பாட்டு காதில் கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கும். அது காதில் விழுமே தவிர அதோட புத்திக்கு தெரியாது. அது வந்து சாட்சி சொல்லாது, சொன்னாலும் அதை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால தான் குருகும் உண்டு அப்படின்னு இழிவாக சொல்கிறாங்க. அது ஒன்று, ஒரு பாயிண்ட், ஒரு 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 கற்பனை, ஒரு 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 கோணம்னு சொல்லலாம். இன்னொரு கோணம், சரி, ஒருவேளை அந்த குருகுக்கு புத்தி இருந்து இவங்க பேசுறத கேட்டிருந்தா கூட இவன் தந்த வாக்குறுதியை அந்த பறவை கவனிச்சிருக்குமா என்ன? ஏன்னா அந்த பறவை அப்போ சும்மா நின்றுக்கிட்டு இவங்களை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கல, அது தண்ணிக்குள்ள தனக்கு சாப்பாடு வருமா அப்படின்னு சொல்லிட்டு மீனை தேடிக்கிட்டு இருக்கு. பசி மயக்கத்தில் இருக்கும்போது வேற ஏதாவது நம்ம காதுல விழுமா? அதனால முதல்ல குருகு கேட்காது, கேட்டாலும் வந்து சாட்சி சொல்லாது. அப்படியே கேட்கிற புத்தி குருகுக்கு இருந்தாலும் அது மீன் தேடிக்கொண்டிருந்த குருகுங்கிறதுனால அது அதோட மண்டையில் அது ஏறி இருக்காது பசி மயக்கத்தில். நாலாவது விஷயம், இதுதான் முக்கியமான கோணம். எகைன் இந்த கோணங்கள்லாம் கவிஞர் சொல்லலை, நாமளா கற்பனை பண்ணிக்கிறது தான். இந்த நாலாவது கோணம் என்னன்னா, அந்த கொக்கு எப்படா மீன் சிக்கும் அகப்படலாம், மீன் அகப்பட்டால் லபக்குன்னு பிடிச்சி சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற கொக்கு. அதுபோல என்னுடைய காதலனாக நான் நினைத்து கொண்டிருந்த இவனும் கள்வன். இவன் என்ன பண்ணா, என்ன வார்த்தை சொல்லி இந்த பெண்ணை ஏமாற்றலாம் அப்படின்னு தான் அவன் பார்த்துக்கிட்டு இருந்தான். அது வந்து மீனை வதைக்கிற கொக்கு, இவன் வந்து பெண்ணை வதைக்கிற ஆண். அந்த கொக்கு வந்து இவனுக்கு சார்பாக சாட்சி சொல்லுமா? ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே கட்சி தானே. அதனால அந்த கொக்கு வந்து இவனுக்கு சார்பாக சாட்சி சொல்லாது. அப்படியே வந்து சாட்சி சொன்னாலும் அந்த கொக்கு கொல்லுகிற கொக்கு, மீன்களை கொல்லுகிற கொக்கோட சாட்சியை யாராவது ஏற்றுக்குவாங்களா? இப்படி இந்த பறவையை வச்சு பலவிதமான கோணங்கள்ல நம்ம யோசிக்கலாம். இதுல சமீபத்துல ஒரு நண்பர் இன்னொரு சுவாரஸ்யமான கோணத்தையும் சொன்னார். இந்த குருகு அப்படிங்கிற பறவை, அதுவும் குறிப்பா இதுல சொல்லியிருக்கிற இந்த வர்ணனைப்படி அந்த குருகு அப்படிங்கிற அந்த வார்த்தை, அந்த பறவை அவ்வளோ சுலபமாக கிடைக்காத பறவையாம். அதாவது சும்மா நம்ம ஊரில் காக்கா குருவி மாதிரி அந்த ஏரியாவில் எப்பவுமே கிடைக்கிற ஒரு பறவை கிடையாது. அந்த பறவை அபூர்வமான பறவை. அப்படி ஒரு பறவையை கண்டுபிடிப்பது சிரமம். ஸோ நாம் இதுக்கு முன்னால் பார்த்ததெல்லாம் ஒருவேளை அந்த குருகுக்கு புத்தி இருந்து அந்த குருகு இவர்கள் சொல்வதை கேட்டு அந்த குருகு சாட்சி சொல்ல விரும்பி அந்த குருகு சொல்கிற சாட்சியை ஊர் மக்கள் ஏற்றுக்கிட்டாலும் எங்கே போய் அந்த குருகை தேடி பிடிக்கிறது? அது என்ன காக்காவா குருவியா லபக்குன்னு போய் பிடிச்சிட்டு வர்றதுக்கு? அந்த குருகு அவ்வளோ சுலபத்தில் தென்படாதான் மக்கள் கண்ணில். எதேச்சையாக ஒரு நாள் தென்பட்டு இருக்கு, அன்னைக்கு அவன் வந்து அவளுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கான். அதாவது எந்த விதத்திலும் யாரும் வந்து சாட்சி சொல்ல போவதில்லை அப்படிங்கிறது தான் இந்த பாட்டோட சுருக்கமான விஷயம். இப்போ நாம் இதில் எப்படி எடுத்துக்கணும் இதை அப்படின்னா, இது வந்து குறிஞ்சித்திணையில் வச்சுருக்காங்க இந்த பாடலை. என்னதான் தலைவனை கள்வன் அப்படின்னு சொன்னாலும் குறிஞ்சித்திணையில் வைக்கப்பட்டிருக்கிற பாடல் இது. குறிஞ்சித்திணைங்கிறது கூடல் சம்பந்தமான விஷயங்களை சொல்வது. அதனால நான் வந்து இந்த பாடலை எப்படி பார்க்க விரும்புகிறேன்னா, அவன் கள்வனாகி விட்டான், அவன் பொய் சொல்லிவிட்டால் அல்லது தான் சொன்னதை மறுத்துட்டா நான் என்ன செய்வேன்? அப்போ அங்கே ஒரு குருகு இருந்தது, அதனாலேயோ அல்லது தன்னுடைய மனசாட்சி உறுத்தியோ என்னுடைய காதலன் வந்து நிஜமாகவே என்னை பெண் கேட்டு திருமணம் செய்து கொள்வான்.
நானாக போய் அவங்ககிட்ட நியாயம் கேட்க முடியாது, நானாக போய் ஊர் மக்கள்கிட்ட பேச முடியாது, எந்த விதத்துலையும் என்னால் இந்த கல்யாணத்தை என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது, அவனா மனம் திருந்தி வந்தால் மட்டும்தான் உண்டு. நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மான்னு கண்ணதாசன் எழுதினார் ஒரு சினிமா பாடலை. அதுபோல அந்த மனசாட்சி அவனை உறுத்த வேண்டும். இந்த குறுகு சாட்சியோ அல்லது நான் சொல்கிற வார்த்தைகளோ ஊர் மக்கள் வற்புறுத்துவதோ இதெல்லாம் அவனை மாத்தாது. அவனோட மனசாட்சிக்கா உறுத்தி இப்படி ஒரு பெண்ணுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு அவளை இவ்வளோ நாளா கல்யாணம் செஞ்சுக்காம இருக்கமே, அவள் வாடுவாளே அப்படிங்கிற அந்த எண்ணம் ஏற்பட்டு அவனாக வந்து என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அது ஒன்றுதான் இந்த பிரச்சனை தீர்வதற்கு ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அவர் நேரடியாக சொல்லாம மறைமுகமாக அந்த காட்சி, அந்த ஸ்னாப்ஷாட்டை மட்டும் காட்டிட்டு அவர் நகர்ந்துடுறா. அதுக்கு மேலே இருக்கிற எல்லா கற்பனையும் நம்மளோட தான். அந்த அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட அந்த வரிகளை வச்சு நம்ம மனதில் ஏற்படுற அந்த தாக்கங்கள் தான் குறுந்தொகை. குறுந்தொகைன்னு இல்லை, பெரும்பாலான அகத்திணை பாடல்களுடைய அழகே அதை வைத்து நம் மனதில் ஏற்படுகிற அந்த அலைகள் தான். நாளைக்கு 26வது பாடல் பார்ப்போம். நன்றி.